الله وبركاته.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد لا إله إلا الله أشهد لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله. حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر لا إله إلا الله.
إن الحمد لله ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ثم أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ثم أما بعد. ஏகத்துவ கொள்கையை நமது கொள்கையாக ஏற்றுக்கொண்டுள்ள நாம் எந்த ஒரு உணவை சாப்பிட வேண்டும் என்றாலும் அது ஹலாலா ஹராமா என்று பார்த்து, அல்லது ஒரு வேளை சந்தேகம் வந்தாலும் மற்றவரிடத்தில் கேட்டு அதற்கேற்ப நாம் செயல்படுவோம். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சட்டத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றான், இந்த உணவு நம்மளுக்கு ஹராமானது, இதெல்லாம் ஹலால் என்று. அதே போல தான் செயல்கள் என்று வரும் பொழுதும் கூட, வியாபாரம் என்று வரும் பொழுதும் கூட, ஒவ்வொன்றிலும் நாம் பார்த்து பார்த்து எது ஹலால் எது ஹராம் என்று நாம் செயல்படுகிறோம். ஆனால் அதே சமயம் மார்க்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவம் இவ்வாறு செய்யக்கூடாது என்று நமக்கு சொல்லியுள்ள செயல்கள், அதுவும் குறிப்பாக சில குணாதிசயங்கள், இதை குறித்து நாம் பராமுகமாக உள்ளோம். சந்தேகத்திற்கே இடமில்லாத வகையிலான ஹராம். ஆனால் நம்மில் ஒவ்வொருவருமே, மனிதன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒவ்வொருவருமே, அவர் முஸ்லீம் ஆகட்டும் முஸ்லீம் அல்லாதவராகட்டும், அவர்கள் அனைவரிடத்திலுமே இந்த ஒரு குணம் இருக்கத்தான் செய்கிறது. அவர்கள் இல்லை என மறுத்தாலும் சரி, என்ன ஒரே ஒரு வித்தியாசமாக இருக்கும் என்றால் அளவிலே கூடுதல் குறைவாக இருக்கும். சிலருக்கு மிக அதிகமாக இருக்கும், நல்லவர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு கம்மியான அளவில் இருக்கும். அப்படியாப்பட்ட அந்த குணம் என்ன, அந்த குணத்தை அல்லாஹ் எந்த அளவுக்கு வன்மையாக கண்டிக்கின்றான், எவ்வளோ பெரிய ஒரு ஹராமான ஒரு செயலாக இருக்கிறது என்பதை குறித்து இன்றைய நாம் பார்ப்போம். அது என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் முதன்முறையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு எதிராக செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம், அநியாயம், அக்கிரமம், ஷிர்கா, குஃப்ரா அதெல்லாம் கிடையாது. அது என்ன? ஷைத்தான் தன்னிடத்திலிருந்து வெளிப்படுத்திய அந்த பெருமைதான். அதுதான் பிரபஞ்சத்திலே முதலாவதாக நிகழ்த்தப்படக்கூடிய பாவமாக இருக்கிறது. அதுதான் அவனை காஃபிராகவும் ஆக்கியது. அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குணம் இருப்பவர்களிடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு தனியான முறையில் அவனை கவனிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இம்மையிலும் நட்டம் மறுமையிலும் நட்டம் என்ற அளவிற்கு அல்லாஹ்வினுடைய கோபத்தை பெறக்கூடிய ஒரு குணமாக இந்த குணம் இருக்கிறது. அல்லாஹ் திருக்குரானில் சொல்லி காட்டுகின்றான், இது குல்நாளில் மலாயிகா திஸ்ஜுது லி ஆதம ஃபசஜது லி இப்லீஸ் அபா வஸ்தக்பர் வகான மினல் காஃபிரீன். நாம் மலக்குமார்களிடத்தில், ஒரு வானவருடைய சபை, அங்கே யார் இருப்பாங்க? மலக்குமார்கள் இருப்பாங்க, ஷைத்தான் எல்லாம் இருக்கிறாங்க. ஏனென்றால் ஷைத்தான் அல்லாஹுக்கு வழிபட்ட நல்லடியாராக இருக்கின்றான். அந்த நேரத்தை பற்றி தான் அல்லாஹ் சொல்கிறான். அந்த நேரத்தில் அங்குள்ள அனைவரையுமே நோக்கி அல்லாஹ் என்ன செய்கின்றான்? உஸ்ஜுத், நீங்கள் எல்லாம் ஆதமுக்கு பணியுங்கள் என்று கூறுகின்றான். ஆனால் ஷைத்தான் மாத்திரம் என்ன செய்கின்றான் என்றால் அவன் பணியலை. பணியாமல் ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்தில் பணியாமல் போயிட்டான், உடனே அடுத்து பணியிறானா என்றால் கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அபா அபா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் முடிவு எடுத்துட்டான், முடியாது. யாரிடத்துல? ரப்புல் ஆலமின் இடத்துல பணின்னு சொல்கிறான். அல்லாஹ்வை அறிந்தவன் தான், விளங்கியவன் தான். பல எத்தனை ஆண்டுகள், எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு தெரியாது, அவ்வளவு ஆண்டுகள் அல்லாஹ்வை வணங்கியவன் தான். அவன் அல்லாஹ்வை மறுக்கின்றான். அபா, முடியாதுங்கிறான். வஸ்தக்பர், அடுத்த வார்த்தை அல்லாஹ் என்ன சொல்கிறான் சூரா பக்கராவில்? பெருமை கொண்டான். அப்போ பாவத்தினுடைய அடிப்படையே ஆரம்பமே இந்த பெருமை தான். அது ஏன் அவன் என்ன சொல்கின்றான்? அதை தொடர்ந்து அல்லாஹ்வே ஷைத்தான் இடத்துல கேட்கின்றான், இப்லீஸ் இடத்துல, கால மா மனாக்க அல்லா தஸ்ஜுத இது அமர்த்துக், நான் உனக்கு கட்டளையிட சஜ்தா செய்ய மாட்டான்னு சொல்றீல்ல, அது காரணம் என்ன என்று அல்லாஹ்வே கேட்கின்றான். அப்போ அவன் கூறுகின்றான், கால அனா ஹைருன் மின்ஹு, நான் அவனை விட சிறந்தவன். யாரு? ஆதமை விட நான் சிறந்தவன். ஹலக்தனி மின் நாரின் ஹலக்தஹு மின் தீன், என்னை நீ நெருப்பால் படைச்சிருக்கிற, அவனை நீ என்ன செய்கின்றாய், மனிதனை நீ மண்ணால் படைச்சிருக்கிற. மண்ணு பெருசா நெருப்பு பெருசா, எது சிறந்தது என்று அல்லாவிடத்திலேயே லாஜிக்கு பேசுகின்றான். அப்போ இந்த மாதிரி பேச தூண்டியதே அவன் வழி கேட்டிருக்க அடிப்படை ஆனதே ஷிர்கு, அதெல்லாம் கிடையாது. என்னது? பெருமைதான். நான் யாரு, என்னை பார்த்து நீ என்ன சொல்ற அப்படிங்கிறது தான். அப்போ நாம் இந்த தற்பெருமை பெருமை அப்படிங்கிற குணத்தை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் என்னமோ நான் இறை மறுப்பாளராக கூடிய அவர்களிடத்தில் மட்டுமே இருப்பதை போல, முஸ்லிம்களிடத்தில் இல்லாததை போல, அல்லது ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டோம் என்பதற்காக என்னிடத்தில் அது இல்லை என்பதை போல, வல தசக்கு அன்ஃபுசக்கும், அல்லாஹ் என்ன சொல்றா, உங்களை நீங்களே பரிசுத்தவான்கள் என்று கூறிக்கொள்ளாதீர்கள், பரிசுத்தப்படுத்தி கொள்ளாதீர்கள். நான் யாரு, என்ன மாதிரி யாரு இருக்கானா அப்படின்ட்டு நீங்க என்ன செய்யாதீங்க, உங்களை நீங்களே பரிசுத்தவாதி என்று சொல்லாதீங்க. இந்த குணம் எந்த அளவுக்கு முக்கியமானது என்றால், மற்ற குணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிப்படையில் தெரிஞ்சிடும். என்னது, இவன் வந்து கஞ்ச பிசினாரியாக இருக்கான், கஞ்சத்தனமும் கூடாது, மற்றவனை அநியாயம் பண்ணுறா வெளியிலிருந்து தெரிஞ்சிடும். இந்த தற்பெருமை என்பது பெரிய அளவில் பெருமைக்காரனாக இருந்தாலும் அகந்தை பிடிச்சவன்னு தெரியும். ஆனால் நம்மள அதிகமான பேர் அவ்வளோ பெருமையாக இல்லைனாலும் கூட ஒவ்வொருவரும் அறிந்தோ அறியாமலோ அந்த குணத்தை வைத்து கொண்டு தான் நடமாடி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த குணத்தை நம்மளிருந்து முற்றிலுமாக அழித்தொழிக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், இந்த ஷைத்தானை அவன் தூக்கி எறிவதற்கு காரணமாக இருந்த இந்த பெருமை என்பது அவனை நிரந்தரமாக நரகத்திற்குரியவனாக ஆக்கியது. வக்கான மினல் காஃபிரின், அவன் காஃபிர்கள் ஒருவனாக ஆகினான். எப்பன்னு சொன்னான்? அவன் மறுத்தான், தற்பெருமை காரணமாக இருந்தது. அதற்கு பிறகுதான் காஃபிராவே போகிறான். இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வெறுப்பதற்கு, அவனை இல்லை என்று நிராகரிப்பதற்கு அடிப்படையாக இருப்பது பெருமை தான். அல்லாஹ் மற்றொரு இடத்துல கூறி காட்டுகின்றான், இந்த பெருமை என்ற குணம் வந்துவிட்டதென்றால் சஸ்ரிஃபு அன் ஆயாத்தி அல்லது யதகப்பரு ஃபில் அர்த், இந்த பூமியிலே நியாயம் இல்லாமல் எந்த விதமான உரிமையும் இல்லாமல் பெருமையாக நடப்பவர்களுக்கு என்னுடைய அத்தாட்சிகளை அவர்களை விட்டும் திருப்புவேன். அவர்கள் அதாவது அவர்களை குறித்த அல்லாஹ் தொடர்ந்து சொல்லும் பொழுது எல்லா அத்தாட்சிகளும் அவரிடத்துல கொண்டு வந்து வைக்கப்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பெருமை எப்போ வந்துருச்சோ அவன் உண்மையை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அவன் முஸ்லிமானவனாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் இல்லாதவனாக இருந்தாலும் சரி, தன்னை ஏகத்துவவாதின்னு சொல்கிறவனாக இருந்தாலும் சரி, பெருமைன்னு ஒன்று வந்துருச்சுன்னா அங்கே என்ன நிற்கும்னா, நான், என்னுடைய ஈகோ, அது மட்டும்தான் நிற்கும். உண்மை என்ன, பொய் என்ன, நான் எடுத்து வைத்த வாதம் உடைப்பதை போல நம்ம எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு குரானுடைய ஆயத்தையோ ஹதீஸையோ சரியான ஹதீஸை எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு பிடித்த அறிஞர் அதை தான் சொல்கிறார், அதுதான் சரி, அல்ல என்னுடைய மனசுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அதனால் அதுதான் சரி. அப்படி நாங்கள் என்ன நிலைநிறுத்தப்படுகிறது? நான் தான் நிலைநிறுத்தப்படுகின்றேன், பெருமை தான் நிலைநிறுத்தப்படுகிறது. அப்போ நாம் நம்மளோட நவீன உலகத்தை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து இப்போ உதாரணம் ஒரு வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணுறோம். ஒருத்தர் ஏதாச்சும் கேள்வி கேட்டிருப்பார், கேட்டார்னா அதை நம்ம பார்க்க வேண்டியது, படிச்சிருப்போம், படிச்சுட்டு பதிலை சொல்ல மாட்டோம். மறந்து போகிறது, அவசரத்தில் இருக்கிறது, கை நழுவி, அதெல்லாம் வேற. ஆனால் சிலர் என்ன செய்கிறோம்னா, நம்ம எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருப்பான், அதாவது ஊர்லேருந்து வந்துட்டீங்க, சாதாரணமான வார்த்தைகள் படிச்சுட்டு வேணும், உனக்கு என்ன இடத்துல போய் பதில் சொல்கிறது, நீ அவ்வளோ பெரியவனா, நீ அதுக்கெல்லாம் வருத்தில்லை, அதாவது ஒரு பதில் சொல்கிறதுக்கு வருத்தில்லை. அப்போ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், இது யாரும் கவனிக்க போகிறதில்லை. ஆனால் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறானே. நீ பதில் அளிக்காமல் இருக்கிறதுக்கு அங்கே அடிப்படை என்ன? பெருமை. நீ யாரு நான் யாரு அப்படிங்கிறது, அல்லது உனக்கெல்லாம் போய் பதில் சொல்லிட்டா அப்படின்னு இருப்பதெல்லாம், இதற்கெல்லாம் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாம் என்ன செய்யணும்? பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து மற்றொரு இடத்துல நமக்கு அழகிய ஒரு உபதேசத்தை செய்யுமாறு சொல்கின்றான். பிள்ளைகளை நாம் வளர்க்கும் பொழுது எத்தனையோ விஷயங்களை சொல்லிக் கொடுப்போம். அல்லாஹ்வை வணங்குன்னு சொல்லுவோம், நீ வந்து நல்ல பிள்ளையாரு தொழு எல்லாம் சொல்லுவோம். ஆனால் குறிப்பிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு திருக்குரானில் இந்த விஷயத்தை நாம் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கிறோம் என்று நமக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாறை குறித்து சொல்லும் பொழுது அவர்களுடைய அந்த அட்வைஸை, உபதேசத்தை சுற்றி காண்கின்றார். அதில் என்ன சொல்கிறாங்க? வலா துசைர ஹத்தகலின் நாசி, மனிதர்கள் விட்டும் உனது முகத்தை திருப்பிக் கொள்ளாத. முதல்ல தர்பியத்துங்கிறதே முதல்ல நம்மகிட்டிருந்து நீக்கப்பட வேண்டிய குணமே இந்த பெருமை தான். சின்ன வயசுல நீக்கப்படலைன்னா திடீர்னு டீனேஜில் அவனுக்கு அதை விட்டு போகாது, ஆம்பளையே அவனை விட்டு போகாது. பெண்ணில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பருவத்திலே அவளை நீக்கலைன்னா பெரிய அவளாய் குழந்தை பெற்றாலும் சரி அந்த பெருமைங்கிறது உள்ளே இருக்கும். அதனால தான் ஆரம்பத்திலே அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கின்றான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, தன்னுடைய மகனை நோக்கி, மனிதர்களை விட்டும் பெருமையுடன் என்ன செய்ய, முகத்தை திரும்பிட்டு போகாது. இன்னி வரைக்கும் இருக்க நமக்கு தெரிஞ்சவனா இருக்கிறான் அப்படின்னா ஹாய் அப்படிங்க வேண்டியது. முன்னாடி 2-3 நேரம் பேசியிருக்கோம், முன்னாடி வராரு, சலாம் சொல்லலாம், இப்படி திரும்பி போகணும், உனக்கெல்லாம் என்னத்திர போய் சலாம், இப்படிப்பட்ட ஒரு எண்ணம். நாம் சத்தம் இல்லாமல் போயிட்டோம், அவனை அடிக்கலை, கல்லை தூக்கி அடிக்கலை, திட்டலை. ஆனால் இது எல்லாம் பார்க்குறானா இல்லையா? நீ அவனை இக்னோர் பண்ணுறதுக்கு, புறக்கணிச்சுட்டு போவதற்கு அடிப்படை என்ன இருந்துச்சுன்னா உன்னுடைய வேலை, பிஸி, அதெல்லாம் கிடையாது. நான் யார் நீ யார் அப்படிங்கிறதுக்காக அங்கே ஒருத்தன் வரான், போட அப்படின்ட்டு திருப்புறது. அவனால் வேற தீங்கு வருது, அவன் சரியான ஒரு அவன் நம்மளால் தொல்லை வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம அவாய்ட் பண்ணுறதுங்க வேற. சராசரியாக இருக்கிறான், அவனிடத்துல எந்த ஒரு தீங்கும் நம்ம அறியலை, ஆனாலும் அவனை பார்க்காம போகிறதுக்கு நான் யார் நீ யாருங்கிறது ஒரு அடிப்படையாக இருந்தது என்றால் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த அந்த அஹ்லாக்குக்கு மாற்றமாக நடக்கின்றோம் என்ற அர்த்தம். முதலாவதாக இந்த அழகான ஒரு உபதேசத்தை சொல்லிட்டு தொடர்ந்து சொல்கிறாங்க. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய அந்த உபதேசத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். 31ஆம் அத்தியாயத்தில் 17 மற்றும் 18வது வசனத்தில்,
இன்னல்லாஹ் லா யுஹிப்பு குல்ல முக்தாரின் ஃபஹூர். நிச்சயமாக அல்லாஹ் வந்து பூமியில் கர்வம் கொண்டு பெருமையுடன் நடக்கக்கூடிய எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று. அப்போ அடிப்படையில் நாம் எவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி, குரானையே மனனம் செய்திருந்தாலும் சரி, குரானை மனனம் செய்ததற்காகவே நரகத்திற்கு போய்விடலாம். ஏன்? குரானை மனனம் செஞ்சு விட்டு, அல்லது முழு குரான் நம்மள யாரும் இல்லை, அது நம்மளுக்கு வந்து யாரோ பற்றி பேசுகிறோங்கிற மாதிரி தோணும். சரி, நம்ம ஒரு 3 அத்தியாயம் தெரிஞ்சிருக்காதா? 5, ஒரு 10, 15, 20 அத்தியாயம் இருக்கும். 20 அத்தியாயம் தெரிஞ்சிருக்குன்னு வைங்க உதாரணத்துக்கு. இப்போ ஒருத்தர் இன்னொரு சகோதரர் இருக்கிறாரு, அவர் குல்ஹுவல்லாகவே வந்து ரொம்ப சிரமப்பட்டு ஓதுறாரு, அவளுக்கு தெரியாது, என்னன்ட்டே தெரியாது. அப்போ நம்ம வாயை திறந்து ஏன்டா இது கூட தெரியாதான்னு சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் எண்ணங்கள் அல்ல பார்க்குறானே நம்ம உள்ளத்தில், இவன் கத்துக்குட்டி, இவன் என்ன, இவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் பார், குல்லுவல்லா இந்த முக்கு முக்கி ஓதிட்டு இருக்கிறான், இத்தனைக்கு புதுசாக இஸ்லாத்தியத்தில் இதெல்லாம் உள்ளத்தில் ஓடுதுன்னு வைங்க. இவன் புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தானா? இல்லை, பிறந்ததுலேருந்தே அவன் முஸ்லீமாக தான் இருக்கிறான். வயசு 45 ஆகி போயிடுச்சு, குல்லுவல்லா சூறா தெரியலை. அப்படி நம்ம உள்ளத்தை நினைச்சால அல்லாஹ் பதில் சொல்லணுமே, பெருமையின் அடிப்படையாகிறது. அப்போ அப்படிப்பட்ட அந்த எண்ணம்ங்கிறது உள்ளத்தில் வந்துடவே கூடாது, ஒரு காலத்தில் வந்துடக்கூடாது. இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்று கூறுகின்றான். தொடர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான், வக்ஸித் ஃபி மஷீக வக்துத் மின் சௌத்திக். நடக்கக்கூடிய முறையை கூட அல்லாஹ் நமக்கு எவ்வளோ அழகாக சொல்லி காண்பிக்கிறான் பாருங்க. எந்த மார்க்கம் அது சொல்லி கொடுக்குது? நடக்கிறோம் இல்லை, இறங்கி நடக்கிறோம் இல்லை, ரோட்டில் நடக்கிறோம் இல்லை, அதை குறித்து எப்படி நடக்கணும்னு சொல்லி கொடுக்கின்றான். நீ நடந்தனா நடக்கும் பொழுது நடுத்தரத்தை கடைப்பிடி. அப்படியே சில பேர் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா காலர் இங்கே பட்டன் இருக்குன்னா எல்லாத்தையும் திறந்து போட்டு இப்படி இங்கே இருக்கும், அது இங்கே இருக்கும். நடக்கிறது பார்த்தீங்கன்னா கை எப்படி அப்படி இப்படி அப்படி நடையிலேயே தெரிஞ்சிடும் எப்படி போகிறான் பாருன்னு. இப்படிப்பட்ட ஒரு பழக்கம் என்பது அல்லாஹ் வெறுக்கக்கூடியதாக இருக்கிறது. நடக்கும் பொழுது கண்ணியமாக நடுத்தரமான முறையில் நடக்கணும். நடக்கிறது கூட மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. எத்தனை பேர் அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த அந்த சுன்னத்தை ஃபாலோ பண்ணுறோம்? அப்போ அல்லாஹ் எந்த அளவுக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்குறான்னு பாருங்க. தொடர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான், வக்துத் மின் சௌத்திக், உன்னுடைய குரலை தாழ்த்திக்கொள். ஏனென்றால் தொடர்ந்து சொல்கிறாங்க லுக்மான் அவங்க சொல்லக்கூடியது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்ன அன்கரல் அஸ்வாத்தி இல்லை சவுத்துல் ஹமீர், நிச்சயமாக ஒன்று, அதாவது குரல்களிலே மிக வெறுக்கத்தக்கதாக இருக்கிறது கழுதையினுடைய அந்த குரல் தான் என்று. அப்போ கழுதையை அங்கே கேவலப்படுத்துறதுங்கிறது கிடையாது. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, பூமியில் கர்வத்துடன் அப்படியே அகந்தையுடன் மற்ற இடத்துல பேசும் பொழுது அப்படியே குரலை உசத்தி டே வாடா இப்படின்லாம் பேசுகிறாங்கல்ல, இதெல்லாம் அல்லாவிடத்தில் மிகவும் பெருமையாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த செயலுங்க அல்லாவிடத்தில் மிக வெறுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அப்போ இப்படி நடந்து கொள்வது, இந்த மாதிரி நீ பேசுவதுங்கிறது கழுதை கணைப்பதற்கு இணையானது. உலகத்தில் பயப்படலாம் உன்ட்ட ஆட்சி அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக, ஆனால் இது கழுதைக்கு சமம் தான். நீ கழுதை அங்கே கேவலப்படுத்தப்படலை, அந்த மாதிரி நடத்துகிறான்ல அந்த மனிதன் தான் அங்கே கேவலப்படுத்தப்படுகின்றான் என்பதை நாம் என்ன செய்யணும், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த குணம் கொண்டவர்களை குறித்து அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது, தில்க தாருல் ஆஹிரத்து நஜஅலுஹு லில்லதீன லா ஆமனு. அதாவது இந்த சுவனத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களுக்காக பூமியில எந்த விதமான ஆணவத்தையும் குழப்பத்தையும் நாடாதவர்களுக்கு நான் படைத்து வைத்திருக்கின்றேன் என்று கூறுகின்றார். ஆணவத்தை இல்லாத, ஆணவம் இல்லாதவங்க, அது சில பண்பை வந்துட்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர், தொழக்கூடியவர், ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர், ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்னு சொல்லி நேர்மறையாக இல்லாமல் அந்த மாதிரி நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். ஆனால் எதிர்மறையாக சுவனம் செல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையுமே எந்த ஒரு பண்பு இருக்கும்? ஆணவம் இருக்காது. ஆணவம்ங்கிறது இருக்கவே இருக்காது. பூமியில குழப்பத்தை என்ன செய்ய மாட்டாங்க, நுழைவிக்க மாட்டாங்க, அந்த மாதிரியான செயல்கள் ஈடுபட மாட்டாங்க. அப்படியானவர்களுக்கு தான் நாம் மறுமையினுடைய வாழ்வை சித்தப்படுத்தி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான். அதே நேரத்தில் இந்த குணம் இருக்கும் பொழுது அல்லாஹ் மற்ற இடத்துல சொல்லும் பொழுது கால ரப்புக்கும் உத்ஊனி, அல்லாஹ் சொல்கின்றான், என்னை நீங்கள் அழையுங்கள், அஸ்தஜிப் லக்கும் இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அலா இபாதத்தி சயத்ஹுலூன ஜஹன்னம தாஹிரீன். என்னை அழைத்து என்னை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, ஆனால் என்னிடத்துல பிரார்த்தனை செய்யாதவர்கள், என்னை வணங்காதவர்கள், அதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது அவனிடத்தில் இருக்கக்கூடிய இந்த பெருமைதான். அப்படிப்பட்டவர்களை நான் இழிந்தவராக நரகத்தில் நுழைவிப்பேன் என்று கூறுகின்றான். அப்போ ஒரு ஷைத்தான் மட்டும் கிடையாது, இப்லீஸ் மட்டும் கிடையாது, எந்த ஒரு மனிதர் ஒரு காஃபிராக போறாருன்னா அது விஞ்ஞான ரீதியாக நான் ஆய்வு செஞ்சேன், நம் தத்துவார்த்த ரீதியால் அதை சொன்னேன், இதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் உள்ள ஆழமாக பார்த்தோம்னா அடிப்படை என்ன இருக்குன்னா பெருமை இருக்கும். நான் யார், இறைவன் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முன்னாடி சொன்ன ஆயத்தில் என்ன சொன்னோமோ எல்லா அத்தாட்சிகளுமே கொண்டு வந்திருந்தாலும் சரி, அவர் பெருமை கொண்ட ஒருத்தனா இருந்தானா அந்த அத்தாட்சியெல்லாம் அவனுக்கு யூஸே கிடையாது. அவன் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான்னு சொன்னான்ல, அதற்கு டைரக்டான ஒரு உதாரணம் இப்லீஸ் தான். அல்லாவை வந்து இப்லீஸை விட யார் பெருசாக அறிஞ்சிருக்க முடியும்? அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் அல்லாஹ் விட்டு வந்துட்டான். அவன் என்ன செய்கின்றான் என்றால் இன்றைய தேதி வரைக்கும் அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யலை, அல்லாஹ்வை தெரிஞ்சு வச்சிருக்கானே, அல்லாஹ் இல்லைன்னு மறுக்கிறான் அவன். அல்லாண்டே கிடையாது. இன்னைக்கு நாத்திகவாதி பேசுறான் அந்த மாதிரியா, அல்லாஹ் இருக்கிறான்னு தெரியும், நாளை நான் நரகத்துக்கு தான் செல்வேன் என்றும் தெரியும். ஆனாலும் கூட அவனை தடுத்து வைத்திருப்பது ஒன்னே ஒன்று தான், பெருமை தான். இப்போ வரைக்கும் அவனுடைய நிலைப்பாடுங்கிறது என்ன? நான் சிறந்தவன் தான், அல்லாஹ் தான் தவறு செய்தான், அல்லாஹ் என்னை உயர்த்தி தான் வைத்திருக்க வேண்டும், என்னை ஆதாமை சுஜூது செய்யுமாறு கூறி என்னை அவன் தாழ்த்தி விட்டான், இதை நான் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அந்த ஒரு எண்ணம் தான் இருக்கின்றது அவனுக்கு இருக்கின்றது. அதனால் தான் அவன் நரகத்திற்கு உரியவனாக இருக்கின்றான். அதே போல மற்றொரு இடத்துல அல்லாஹ் நமக்கு பாடம் எடுக்கின்றான். வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா, பூமியில் நீங்கள் என்ன செய்யாதீங்க, கர்வத்துடன் நடக்காதீர். எத்தனை ரெண்டு இடத்துல வந்துருச்சு. நடப்பதை நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிறோம். நடக்கும் பொழுது அந்த காலர் தான் நான் தூக்கிட்டு போகலை அப்படின்னா கூட நடையிலே அந்த ஒரு மிடுக்காக நான் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிறப்போ நடப்போமே ஆனால் அல்லாஹ்வுக்கு வெறுக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் நபி வழி நடிப்பில் தொழுதாலும் சரி, ஹஜ்ஜு போனாலும் சரி, உன்னை நடையே வந்து இந்த மாதிரி இருக்கிறது என்றால், பெருமையாக இருக்கிறது என்றால், அப்போ நம்மளுடைய வலா துபுத்திரு அமாலக்கும், உங்களுடைய செயல்களை நீங்கள் அழித்து கொள்ளாதீர்கள் நல்லா சொல்கிறான். எல்லா அமல்களும் நாசமாக போய்விடும். அதே போல் மற்றொரு அதே இடத்துல அல்லாஹ் தொடர்ந்து கூறுகின்றான், இன்னகலன் தஹ்ரிக்கல் அர்த வலன் தப்லுகல் ஜிபால தூலா. நிச்சயமா அவ்வாறு நீ பெருமையுடன் நடப்பதன் காரணத்தினால மலையினுடைய உயரத்துக்கு நீ என்ன செஞ்சிட மாட்ட, அடைஞ்சிட மாட்ட. ஒரு அடி எடுத்து வச்சா அப்படியே நீ அப்படியே பெருமையில் நடக்கிறன்னா அப்படியே ஹிமாலயன் மவுண்டன் இமயமலை அளவுக்கு அப்படியே பெருசாக போயிருப்போரியா? அல்லது ஒரு அடி எடுத்து வச்சேன்னா அப்படியே பூமியில் அப்படியே என்ன செய்யறது, உள்ளே போயிருவியா? அந்த அளவுக்கு உன்னுடைய கால் உள்ளே போயிருமா? கிடையாது. இலக்கியமாக அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நீ வந்து கால் வைக்கிறதால அப்படியே அவ்வளோ ஹைட்டும் போயிடாது, காலை வச்சோன்னு அவ்வளோ பெருமையில் அப்படியே பூமியில் அப்படியே துளையிட்டு அவ்வளோ காலும் உள்ளே போயிடாது. சாதாரணமாக நட, நடுத்தரமாக நட. நீ மனுஷன் தானே, உன்னை படித்தவன் யார்? அல்லாஹ். எது ஆப்பில் இருக்கிறார்ல, அவர் முஸ்லீம் ஆகட்டும், முஸ்லீம் அல்லாதவர் இருக்கட்டும், அறிவு படைத்தவராக இருக்கட்டும், அறிவு படைக்காதவராக இருக்கட்டும், ஏகத்துவத்தினுடைய அறிவை, அவனும் மனுஷன், நீயும் மனுஷன். அப்போ மனுஷன் என்ற அந்த அடிப்படையில் அவனை அணுகணுமே தவிர நான் யாரு அப்படின்னு வந்து விட்டதுவே ஆனால் அதுவே என்ன செய்யணும் என்றால் அவனை அழிவு பாதைக்கு அழித்து சென்றுவிடும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அழகான ஒரு முன்மாதிரி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் குறித்து சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, பனு இஸ்ரேல் மக்களிடையே ஒரு முறை அவங்க நின்று கொண்டு இருக்கிறாங்க. வந்து ஒரு இடத்துல ஒருத்தர் கேட்குறார், மக்களிலேயே ரொம்ப அறிவு படைத்தவர் யார் என்று கேட்கும் பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் தான் சொல்லிட்டாங்க. அல்லாஹ் அறிந்தவன்னு சொல்லணும். உண்மையில் அவங்க தான் அறிந்தவங்க, அவங்க நபியாச்சு, அவங்க தானே எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. நபியினிடத்துல கூட அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு பதிலை எதிர்பார்க்குறான்னு பாருங்க. அவர் சொன்னது உண்மைதான், அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும், அவர் கண்ணுக்கு உட்பட்ட. ஆனால் அல்லாஹ்வுடைய பூமி பெருசாச்சே, அல்லாஹ் யாராச்சும் ஒரு அடியாரை எங்கேனும் ஒரு இடத்துல வைத்திருக்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் விட அறிவாளியாகவும் இருந்திருக்கலாம். அதெல்லாம் யோசிக்கணும் இல்லை, அதை யோசிக்கல. அவர் தன்னை பற்றி மட்டுமே யோசிச்சு அந்த நேரத்தில் டக்குன்னு வந்துருச்சு. அது பெருமையிலும் வந்துச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது, யதார்த்தத்தை சொல்லிட்டாங்க. அதை கூட அல்லாஹ் பொறுத்துக்கல. அடிப்படை என்னன்னா, அல்லாஹ் தான் அனைத்தின் மீதும் ஆற்றல் கொட்டினவன், உன்னை விட சிறந்தவனா மற்றொரு இருக்கலாமே. அதற்காக தான் அந்த குரானில் வரக்கூடிய அந்த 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 ஹில்ரா அலைஹிஸ்ஸலாம் இருக்கு இல்லையா, அவங்களை குறித்து வரக்கூடிய அனைத்து சம்பவமே இதனுடைய இந்த பதிலுடைய அடிப்படையாக தான் இருக்கிறது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமை கொள்ளக்கூடாது என்று நமக்கு வலியுறுத்தியிருந்தாலும் பெருமைனா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இது எந்த அளவுக்கு தடுக்கப்பட்டுள்ளது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லா யத்ஹுலுல் ஜன்னத மன் கான ஃபி கல்பிஹி மித்கால தர்ரத்தின் மின் கிப்ர். உங்களில் ஒருவர் தன்னுடைய உள்ளத்திலே அணு அளவு பெருமை இருந்தாலும் சோனம் செல்ல மாட்டார் என்று. நாம் பார்த்த வரைக்கும் மார்க்கத்தில் தடை செய்த ஹராம், தவறான குணம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. கஞ்சத்தனங்கிறது கூடாது, பொய் பேசுறது கூடாது, இந்த மாதிரி நிறைய இருக்கிறது. ஆனால் ஒரு குணத்தை சொல்லி அது ஹராமான ஒரு குணம், அதில் அணு அளவு இருந்தால் கூட சூனம் செல்ல முடியாதுன்னு சொல்கிற மாதிரியான ஒரு சீரியஸான விஷயமே கிடையாது. அதே போல் இந்த பெருமைங்கிறது ஒவ்வொரு இடத்துலையுமே அதிக அளவோ குறைவான அளவோ எல்லா இடத்துலையுமே இருக்குது. அப்போ நம்ம மூச்சு விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நாளுமே அனுதினமும் நம்மை நாமே சுய ஆய்வு செய்து கொண்டு பரிசோதனை செய்து கொண்டு, நான் பெருமை மிக்கவனா, தற்பெருமை கொண்டவனாக நான் நடந்து கொண்டிருக்கிறேனா என்பதை நாம் கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். அதே போல் இப்போ ஒருத்தர் வந்து இருக்கிறாரு, நம்ம பார்க்குறோம், அவர் ஐவேளை தொழாதவராக இருக்கிறாருன்னு வைங்க. நம்ம ஐவேளை தொழுகிறோம், இல்லை ஃபஜ்ர் தொழுகைக்கு நம்ம தொழுக வரோம், ஜமாத்தில் வந்து 5 பேர் இருக்கிறோம். நம்ம சுற்றி மொஹல்லால என்ன செய்கிறாங்கன்னா, நான் ஒரு குடும்பம் இருக்குது, 4 பேர் இருக்கும். அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளினால் எனக்கு அல்லாஹ் வந்து என்ன செய்தான், எனக்கு சக்தியை கொடுத்தான், நான் ஃபஜ்ர் தொழுதேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கணுமே தவிர, எல்லாம் எப்படி இருக்கிறானுங்க பாரு, நான் எங்கே இருக்கிறேன் அவனுங்க எப்படி இருக்கிறானுங்க பாரு, புரட்டி விட்டு தூங்கிட்டு இருக்கானுங்க அப்படின்ட்டுலாம் மனசில் நினச்சிக்கிட்டு வாயில் சிலர் இடத்துலையும் சொல்லிட்டு ஃபஜ்ர் தொழுது என்னத்துக்காவது? அல்லாஹ் வந்து தொழுகையை பார்க்குறானா இல்லையோ, நம்மளுடைய எண்ணத்தை தான் மிக முக்கியமாக பார்ப்பான். நபிசுவாசம் என்ன சொல்கிறாங்க, இன்னமல்ல அமாலு பின்னியா, செயல்கள் அனைத்துமே எண்ணத்தை பொறுத்து தான். அப்போ எண்ணத்திலேயே வந்துட்டு மற்றவன்லாம் மட்டமானவன் அப்படின்ட்டு அவன் தொழாதவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு அறிவுரை சொல்லலாமே தவிர, அவனுக்காக வருத்தப்படலாமே தவிர, நான் சிறந்தவன் அப்படின்னா அது இப்லீஸினுடைய பாதை. அது இப்லீஸினுடைய பாதை. எடுத்த உடனே நான் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் கொள்கையை விட்டு வெளியே போக மாட்டேன். நீ எப்படி வெளியே போகிறங்கிறதே தெரியாமல் அப்படியே போயிடும், அப்படியே போயிடும். அப்போ நாம் இந்த பெருமை என்பதை நாம் தொடர்ந்து நம்மை நாமே உள்ளத்தை நாம் ஆய்வு செய்து கொண்டு தொடர்ந்து அதிலிருந்து நாம் என்ன செய்யணும், தூரமாக இருக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல் மிக முக்கியமான மற்றொரு செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல் இஸ்ஸு இஸாருஹு வல் கிப்ரியா ரிதாஹு, கண்ணியம் என்பது இறைவனுடைய கீழாடைக்கு சமமானது, அதே போல பெருமை என்பது இறைவனுடைய மேலாடைக்கு சமமானது. இதில் யாரேனும் அல்லாஹ்வுடன் போட்டியிடுவாரேயானால் அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அத்தப், அல்லாஹ் வந்து என்ன செய்வான், அவரை கடுமையாக தண்டனை செய்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது போல வேறு எந்த ஒரு பண்புக்கும் அல்லாஹ் சொல்றதில்லை. அப்போ பெருமையை என்பது மிக அல்லாஹ்வால் வெறுக்கக்கூடியதாக இருக்கிறது. சிறு வயசிலிருந்தே பிள்ளைகளுக்கும் நாம் சொல்லிக் கொடுக்கணும், பெருமையோடு இருக்காத, என்ன செய்யக்கூடாது, நீ தற்பெருமை கொள்ளாத அப்படிங்கிறதெல்லாம் சின்னதிலிருந்தே நாம் சொல்லிக் கொடுத்தா தான் பெரியவன் ஆகும் பொழுது அவன் நல்லவனாக மாறுவான். இந்த ஒரு மிக முக்கியமான ஒரு படிப்பனை நம் மனதில் கொண்டு நாம் மற்றவரிடத்துல நீங்கள் பெருமை கொண்டவங்கன்னா, நான் நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது பை, நம்ம ரொம்ப சிம்பிள் பை, நான் யார் பை, இப்படி நாம் சொல்லலாம், அல்லாஹ் தெரியுமே, அல்லாஹ்க்கு தெரியுமே. அப்போ நாம் தனிமையாக இருந்து உங்களிடத்துல யாரும் மைக்கு கொண்டு வந்து பை உங்களை பற்றி சொல்லுங்க பைன்னு கேட்க போகிறது இல்லை. கேட்டால் தான் சுவனவாதின்னு கிடையாது. நம்ம நாமளே தனியாக ஒரு இடத்துல உட்காந்து நான் எப்படி இருக்கேன், மக்களை நான் எப்படி பார்க்குறேன், நான் எனக்குள்ள நான் என்னை பெரியவன் யோசிச்சுக்கிறேன், நான் சொல்கிறதெல்லாம் தான் சரி, மற்றவன் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு நினச்சிக்கிறேனா, இதெல்லாம் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொண்டு நம்மை நாமே தொடர்ந்து நாம் வந்துட்டு நம்மை சரி செய்து கொள்ளவில்லை என்றால் மறுமையில் நாம் செய்த அனைத்து செயல்களும் நாசமாகிவிடும். எனவே அல்லாஹ்விடத்தில் நாம் இதற்காக துவா செய்து, அல்லாஹ்வே என்னிடத்துல கொஞ்சம் கூட பெருமை இல்லாதவனாக பெருமையற்றவனாக என்னை ஆக்குவாயாக, உன்னையே சார்ந்தவனாக என்னை ஆக்குவாயாக என்று நாம் தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்து வந்தால் அல்லாஹ் நம்மை இந்த பெருமை என்னும் மிக மோசமான குணத்திலிருந்து பாதுகாக்க போதுமானவனாக இருக்கின்றான். முதலாம் முறையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.